என் தம்பியின் மகள் லதாவுக்கு கல்யாணம் என்று 4 நாட்கள் முன்னதாகவே நானும் என் மனைவி சரஸ்வதியும் பெங்களூருவிலிருந்து சதாப்தி ரயிலில் சென்னைக்கு கிளம்பினோம். நங்கநல்லூரில் கல்யாணம் என்றுதான் சொல்ல வேண்டும். காலை 10:30க்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு தம்பியின் பக்கத்து வீட்டு பையன் குமரேசன் வந்திருந்து எங்களை பொறுப்பாக அழைத்து போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு அவனை கடந்த 10 வருடங்களாக தெரியும். சொந்தமாக வெள்ளமண்டி வைத்திருந்தான். ரொம்ப மரியாதைப்பட்டவன். பக்கத்து வீடு என்பதால் என் தம்பிக்கு அவ்வப்போது உதவியாக இருப்பான். இந்த கல்யாணத்திற்கு வேண்டிய உதவிகளை அவன்தான் இழுத்து போட்டு கொண்டு செய்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணத்திற்கு முந்தைய நாள் காலையிலேயே நாங்கள் அனைவரும் கல்யாண மண்டபத்திற்கு சென்று விட்டோம். காலை 8 மணிக்கு இலை போட்டு டிஃபன் பரிமாறினார்கள். பரிமாறிய அனைவரும் வெறும் கையினால் பரிமாறினார்கள். அதை பார்த்து எனக்கு கோபம் வந்து அவர்களை சத்தம் போட்டு திட்டினேன். உடனே எங்கேயோ போய் கையுறைகள் எடுத்து வந்து அணிந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கு வந்த என் தம்பி பொண்டாட்டி, பாவம் அவளை ஏன் திட்டேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். நீ சும்மா இரு, எனக்கு தெரியும் இவர்களின் சுத்தம். ஒருத்தனும் இன்னைக்கு குளிக்கல, மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. ஒருத்தனும் கைவிரல் நகங்களை வெட்டிக்கல, ஒரே அழுக்கு வேட்டி, உடம்புல எல்லா இடுக்குகளிலும் வண்டி வண்டியா அழுக்கு, வேர்வை நாத்தம், பரிமாறும் முன்பு எங்கெல்லாம் சொரிந்து கொண்டானோ என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் உவ என்று அந்த இடத்தை காலி செய்துவிட்டு ஓடிவிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மத்தியான சாப்பாட்டை 12 மணிக்கு இலைகளில் பரிமாறி வைத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பதார்த்தங்கள் அனைத்தும் மின்விசிறியில் காய்ந்து போயின என்று தான் சொல்ல வேண்டும். நான் மிகவும் கோபத்துடன், ஏன் அனைவரும் பந்தியில் உட்கார்ந்தவுடன் பரிமாறலாமே, அனைவரும் அமர்ந்தவுடன் இலை போட்டு இலையில் தண்ணீர் தெளித்து துடைத்து கொண்டவுடன் மெதுவாக பரிமாறலாமே, இலையில் என்ன விழ வேண்டும் வேண்டாம் என்பதை சாப்பிடுபவர்கள் தானே முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் யார் ஏற்கனவே பரிமாறியதை சாப்பிடச் சொல்ல? நாங்கள் என்ன திருநாய்களா என்று கத்தினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சாப்பாட்டு கான்ட்ராக்டை எடுத்தவர் என்னை வெறுப்புடன் முறைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கத்துவதை கூட பொருட்படுத்தாமல் நிறைய பேர் பந்தியில் அமர்ந்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தார்கள். பாவம் அவர்கள் அவசரம் அவர்களுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கோபித்து கொண்டு சரஸ்வதியுடன் மண்டபத்தை விட்டு வெளியேறி ஒரு ஆட்டோ பிடித்து நங்கநல்லூர் இட்லி கடையில் இறங்கிக் கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கு ஏசியில் நிம்மதியாக அமர்ந்தேன்.
சர்வர்கள் எங்களை மரியாதையுடன் விசாரித்து வேண்டியதை கையுறை அணிந்து கேட்டு கேட்டு பரிமாறினார்கள். யூனிஃபார்ம் அணிந்து சுத்தமாக இருந்தார்கள். வயிறார சாப்பிட்டோம். மறுபடியும் ஆட்டோ பிடித்து கல்யாண மண்டபம் வந்து சேர்ந்தோம் என்றுதான் சொல்ல வேண்டும். என் தம்பி என்னிடம் ஓடி வந்து நடந்த தவறுக்கு வருந்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கு மூளை இல்லை, கான்ட்ராக்டை எடுத்தவன் உன்னை நன்றாக ஏமாற்றுகிறான். பரிமாற 2 பேரை மட்டும் வைத்து கொண்டு சமாளிக்கிறான். வெறும் கையினால் பரிமாறி சுத்தம் கிலோ என்ன விலை என்று கேட்கிறான். இவர்களை சூப்பர்வைஸ் பண்ண நீ ஆட்களை போடவில்லை, அது உன் தப்பு தான் என்று சொன்னேன் அவனிடம். மறுநாள் காலையில் டிஃபன் ஒழுங்காக கையுறையுடன் பரிமாறினார்கள். அனைவரும் இலை முன்பு அமர்ந்த பின்பு பரிமாறினார்கள். நான் தான் மூத்தவன் என்பதால் என் பெயரை போட்டுதான் பத்திரிகை அடித்திருந்தார்கள். அதை புரிந்து கொண்டது மட்டுமன்றி என் நியாயமான கோபத்தை உணர்ந்த கல்யாண கான்ட்ராக்ட் ஓனர் சற்று பிரத்யோக கவனம் எடுத்துக்கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். காலை 10லிருந்து 10:30க்குள் முகூர்த்தம். 9 மணிக்கு என் தம்பி என்னிடம் ஓடி வந்து ஒரு கடிதத்தை காண்பித்து கலவரத்துடன் நின்றான். தம்பியின் பொண்டாட்டி ஓலமிட்டு அழுதாள். நான் பொறுமையாக அந்த கடிதத்தை படித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே ஒருத்தியை மனமாற காதலிப்பதால் எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை. என் பெற்றோர்களின் கட்டாயத்தால் நான் இதற்கு ஒப்புக்கொண்டு தங்களுக்கு சிரமம் அளித்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். என்னை யாரும் தேட வேண்டாம். இப்படிக்கு ராம்குமார் என்று எழுதியிருந்தது. பையனின் அம்மா அப்பா என்னிடம் மிகவும் வருத்தப்பட்டு மன்னிப்பு கோரினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பதட்டப்படாமல் நிதானமாக என் தம்பியை பார்த்தேன். அவன் செய்வதறியாது திகைத்து நின்றான். என் தம்பியின் பக்கத்தில் அடுத்த வீட்டு குமரேசன் நின்று கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். குமரேசா, இங்க வா என்று கூப்பிட்டேன். அருகில் அவன் வந்தான். உனக்கு லதாவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா என்று கேட்டார். என்ன சார், நான் வெறும் +2, லதா BE computer science, நான் வேற ஜாதி, நீங்கள் ஐயக்கமாறுங்க என்று தயக்கத்துடன் இழுத்தான். இந்த பாரு குமரேசா, நீ ஆம்பளை, அவ பொட்ட புள்ள, ஒரு கல்யாணத்துக்கு அது மட்டும்தான் முக்கியமான தகுதி என்று சொன்னேன். லதாவை கூப்பிட்டேன். அவள் பெரியப்பா என்று என்னை பிடித்து அழுதாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கு குமரேசனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா என்று அவளிடம் நான் கேட்டேன். அழுகையினோடு பக்கத்து வீடு என்பதால் அவர் மீது எனக்கு மரியாதை உண்டு பெரியப்பா என்று அவள் சொன்னாள். அது போதுமா என்று சொன்னார். அடுத்து குமரேசனின் அம்மா அப்பாவை அருகில் அழைத்தேன்.
அவர்களிடம், உங்கள் மவன் குமரேசன் லதாவை கட்டிக்க சம்மதமா என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்கள் தம்பி பண்பானவருங்க, உங்கள் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ண எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் ஐயருங்க, நாங்கள் தூத்துக்குடி நாடாருங்க. உங்களை பற்றியும் உங்கள் நேர்மையான வணிகத்தை பற்றியும் என் தம்பி என்னிடம் நிறைய சொல்லியிருக்கார். ஜாதின்னு ஒன்றும் கிடையாதுங்க, அதெல்லாம் நாம் வளர்த்துக்கிட்ட கற்பனை. நாம் எல்லோரும் ஒரே மனுஷ ஜாதி. உங்கள் சம்மதம் ஆசிர்வாதம் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் பெரியவங்க, எது சொன்னாலும் சரியாக இருக்குமுங்க என்று அவர்கள் சொன்னார்கள். அருகில் நின்ற என் தம்பியிடம், முகூர்த்த நேரம் தாண்டறதுக்குள்ள குமரேசன் கையில் தாலியை எடுத்து கொடுத்து லதா கழுத்தில் 3 முடிச்சு போட சொல்லு என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். இதை பார்த்து கொண்டிருந்த என் உறவினர்கள் சிலர், அதெப்படி இன்னொரு ஜாதி பையனுக்கு நம்ம லதாவை கல்யாணம் செய்து வைக்கலாம் என முறுக்கி கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்குள் என் தூரத்து உறவு பையன் ஒருவன், மாமா லதாவை நான் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று முன் வந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். சும்மா இருடா, கல்யாணம் என்பது நேர்மையாக சம்பாதித்து மனைவியை பாசத்துடனும் பொறுப்புடனும் பார்த்து கொண்டு குடுத்தனம் நடத்துவது. உன்ன மாதிரி எப்போதும் மப்பில் திளைத்து கொண்டு அலைபவனுக்கு அல்ல என்று சொன்னார். எங்களின் பல உறவினர்கள் அந்த கல்யாண மண்டபத்தை விட்டு முகம் சுளித்து அகன்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த சில நிமிடங்களில் குமரேசன் லதா திருமணம் பெரியவர்கள் அட்சதை தூவ சிறப்பாக முறைப்படி நடந்து முடிந்தது. முகூர்த்த சாப்பாடு கையில் உரையுடன் நாங்கள் அனைவரும் இலை முன்பு அமர்ந்தவுடன் பரிமாறப்பட்டது என்றான்.